வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். பட்டியல் சமூகம்னாலே அது கீழான சமூகம், தாழ்ந்த சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படிங்கிறாங்க எல்லாரும். உண்மையிலே பட்டியல் சமூகம் அப்படின்னாக்கா அது ஒரு இழிந்த நிலைக்குள்ளான சமூகமா அப்படின்னா அது கிடையாது. பொருளாதார ரீதியாக தன்னுடைய வலிமை இழந்து மிகவும் கடைநிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்பது உண்மை. ஆனால் அவங்க எங்கே இருந்து தள்ளப்பட்டார்கள் அப்படின்னாக்கா முதல் நிலையிலிருந்து கடைநிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்படிதானே ஆகும். ஒரு போரில் ஒரு ஒரு நாட்டுக்கு ரெண்டு நாட்டுக்கு உள்ள போர் நடக்கு அப்படின்னா ஜெயித்த நாட்டுக்காரன் வந்து அந்த தோற்று போன நாட்டை சூறையாடிடுவான். அங்குள்ள மக்கள், அங்குள்ள வாழ்வாதாரம் எல்லாத்தையும் சிதைச்சு சின்னாபின்னமாக்கி அங்கே உள்ள செல்வங்களெல்லாம் இவன் கவர்ந்துக்குவான். நிலபுலன்கள், சொத்துக்கள், செல்வங்கள் எல்லாத்தையும் வெற்றி பெற்றவன் கவர்ந்து கொள்வான். இதுதான் வரலாற்று உண்மை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இதை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இன்றைக்கு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூகங்கள் நல்லபடியாக வாழ்ந்து கடைநிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அது பிறவிலே அது ஒரு இழிவா இல்லையே. போரில் தோற்றுவிட்டார்கள், அவ்வளோதான். இந்த இந்திய நிலப்பரப்பில் இந்திய நாடு முழுக்க முழுக்க பஞ்சாயத்து என்கின்ற ஒரு சொல் இருக்குது. பஞ்சாயத்து அப்படின்னாக்க பஞ்சமர்களுடைய ஆய அத்தம். பஞ்சமர்கள் கூடி பேசி முடிவெடுக்கக்கூடிய இடம், அவர்கள் ஒரு விஷயத்துக்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய இடம், அதுதான் பஞ்சாயத்து. பஞ்சமர்களின் ஆய அத்தம், அவர்களுடைய வாழ்விடத்தின் முக்கியமான கருப்பகுதி அதுதான் பஞ்சாயத்து. இப்போ இன்றைக்கி ஊர்களெல்லாம் கிராமங்கள்லாம் பஞ்சாயத்து கூடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஊரே ஒரே இடத்துல கூடியிருக்கும். அதுதான் பஞ்சமர்களுடைய ஆய அத்தம். இந்த நாடு முழுக்க வாழ்ந்தவர்கள் பஞ்சமர்கள். பறையர்கள் தான் பஞ்சமர்கள். பறையர்னு ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட, ஆதி காலத்திலிருந்து இன்று வரைக்கும் சொல்லப்படுற மக்கள் இருக்காங்க. அந்த மக்களில் அவங்களுக்கு இன்னைக்கு அந்த பேர் குறித்தான ஒரு விருப்பம் குறைந்திருக்கலாம். இருந்தாலும் பறையர் தான்.
பறையருங்கிற மக்கள் தான் பஞ்சமர்கள். அவர்கள் தான் ஐந்திரம் கற்றவர்கள், இந்த உலகத்தை ஐந்தாக பகுத்து உணர்ந்தவர்கள், பஞ்சாங்கத்தை கணிச்சவங்க. அதனால தான் பஞ்சாங்கம்னு சொல்கிறோம். ஐந்து அங்கம், பஞ்சினாலும் அஞ்சுனாலும் ஒன்று தான். ஐந்து அப்படின்ற அதை வந்து இலக்கணப்படி நம்ம முறைப்படுத்தி சொல்கிறோம். ஐந்து, ஐந்து திறம். ஐந்திரம்னா இந்த உலகத்தை ஐந்திரமாக பிரிக்கிறோம், விண் மண் நெருப்பு நீர் காற்றுன்னு. அந்த பஞ்சமர்கள் தான் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க. இவர்கள் தான் நாகர்கள். ஆதி பரபஞ்சமன் யாரு? மலையில் வாழ்ந்ததாக கருதப்படும் சிவசித்தன், அவன்தான் பஞ்சமன். ஆதி பரபஞ்சன்னா சூரியன். அவனே இங்கே பறந்து வந்தான் அப்படிங்கிறதுனால தான் அந்த சிவனையும் இவனையும் ஒரே பெயர் கொண்டு அழைக்கிறோம், பறையன் என்று. பர பஞ்சமன், பறையன், பர ஐயன், ஐந்தானவன், ஐந்து நிலைகளானவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவனை சொல்கிறோம், சிவசித்தனை சொல்கிறோம். சிவன்னா சூரியனும் சிவன் தான், மலைவாழ் தலைவன் சித்தனும் சிவன் தான். அப்போ மலைவாழ் சிவசித்தன் அவன் தான் பறையன்கிற பெயர் பெறுகிறான். அவன் தான் நாதமுனின்னு பெயர் பெறுகிறான். இந்த நாத தலைவன் வேத தலைவன்ட்டு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் எழுதியிருக்கிறார். நம்ம சொல்ல சிவனை நாத பறையன் எழுதியிருக்கிறார். பறையன்னா தலைவன், அதை தான் நாத தலைவன்றாங்க. நாத பறையன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. பறையன்னா தலைவன் அர்த்தம், அதான் நாத தலைவன்ட்டு நாம் சொல்கிறோம். எல்லாரும் சொல்கிறாங்க நாத தலைவன் சொல்கிறாங்க, வேத தலைவன் சொல்கிறாங்க. அதை நாத தலைவன் வேத தலைவன்னு சொன்னாலும் நாதப்பறையன் வேதப்பறையன்னு சொன்னாலும் ஒன்று தான். பறையன்னா தலைவன் அர்த்தம். அப்போ இந்த பறை பஞ்சமர்கள், பர பஞ்சமர்கள் தான் இந்த நாடு முழுக்க வாழ்ந்தாங்க. அது யாரும் இந்த கூற்று போதுமானதாக இந்த ஆதாரம் நம்மிடத்தே இருக்கிறது. பஞ்சாயத்துங்கிற சொல்லு நம்மகிட்ட இருக்குது, அஃபிஷியலாக இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ இந்த பஞ்சமர்களுடைய கிளைப்பிரிவுகளாக பிரிஞ்சு நாங்கள் இதில் இல்லை, நாங்கள் வேறு வெளியே போகிறோம்னு போனவங்க தான் வெளியிருந்து வந்த அந்த ஆட்சியாளர்கள். இங்கே போர் தொடுத்து வெளியேருந்து வந்து நம்மளை இந்த பஞ்சமர்களை வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றினவங்களோட இங்கே உள்ள பரபஞ்சமர்களுடைய நிறைய கிளை குடிகளை அவங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்துக்கிட்டு இந்த தன்னுடைய ஒரிஜினல் குடியான இந்த பறையர்களையே எதிர்த்தார்கள். யார் எதிர்த்தா? இந்த பஞ்சமர்கள்லேருந்து பிரிஞ்சு போன எதிரிகளோடு கைகோர்த்து கொண்ட அந்த இனக்குழுக்கள். அவங்க இன்னைக்கு அந்த வந்தவர்களுடைய கூட்டம்னு சொல்ல மாட்டாங்க, பறையர்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க நாங்கள் வேறன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இன்னைக்கு. அப்படி இருக்குது, நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப விளக்கமாக பின்னாடி போக போக நம்ம விளக்கமாக பேசலாம். இப்போ அதோடு விட்டுருவோம். இந்த வெள்ளைக்காரர்கள் இங்கே வந்து ஆண்டாங்க, அவங்க திரும்பி போனாங்க, அவங்க நாட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க, நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், நாம் அறிந்த உண்மை. வெள்ளைக்காரன் இங்கேருந்து போகிறப்போ, பட் நம்ம தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்குவோம், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வரலாறு ஒன்று தான். நம்ம இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மூலமாக நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டை மட்டும் பற்றி பேசுவோம். இந்த தமிழ்நாட்டில் பறையர்களான பஞ்சமர்களுக்கு லட்சக்கணக்கான நிலங்களை இந்த வெள்ளைக்காரன் தான் இந்த நாட்டை விட்டு போக போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கிட்டத்தட்ட அது தெரிய ஆரம்பித்த போது உலக போர்களின் மூலமாக அவங்க கற்றுக்கொண்ட பாடங்கள் அடிப்படையில் காலனி ஆதிக்கம் இன்னுமே நிலையாக வச்சுக்க முடியாது. காலனிகளை, பிரிட்டிஷ் காலனிஸை வந்து இன்னும் நிலையாக வச்சுக்க முடியாது. ஐரோப்பிய நாடுகள் பிரிட்டிஷ் காலனி மட்டும் கிடையாது, போர்த்துகீஸ் காலனி இருந்துச்சு, டச்சு காலனி இருந்துச்சு. இந்த மாதிரியான காலனிகள் அவங்க வந்து உலகம் பூரா பிடிச்சி தன்னுடைய அண்டரில் வந்து நிறைய நாடுகளை வச்சுருந்தாங்க, அதை ஆண்டு கொண்டு இருந்தார்கள். இப்போ உலகப்போரினுடைய ஒரு மூலமாக படித்த பாடத்தின் மூலமாக அவங்க நம்ம இங்கே கிளம்ப போகிறோம், இந்த நாட்டை விட்டு நம்ம போகக்கூடிய காலம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே யாருக்கிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கினாங்களோ அவங்களுக்கு அந்த நிலத்தை கொடுக்கணுங்கிற அடிப்படை சிந்தனையோட வெள்ளையர்கள் இந்த மக்களுக்கு கொடுத்தது தான் பஞ்சமர் நிலம். பஞ்சமர்களுக்காக அவர்கள் நிறைய நிலங்களை ஒதுக்கி கொடுத்தாங்க, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை ஒதுக்கி கொடுத்தாங்க. அதுதான் பஞ்சமர் நிலம். அது இன்னைக்கு பஞ்சமி நிலம்பாங்க. பஞ்சமி அப்படின்னாலும் அது இவங்களோட வார்த்தை தான், அது பஞ்சமர்களுடைய வார்த்தை தான். இன்றைக்கி பஞ்சமி நிலம்னு தமிழ்நாட்டில் பேசுகிறாங்க, பஞ்சமர் நிலம்னு யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அப்படி பேசினாலும் நமக்கு வந்து வீக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதிக்க வர்க்கங்கள் அதை நுணுக்கமாக பேசுகிறாங்க. பஞ்சமி நிலம்னு பேசுவாங்க, பஞ்சமர் நிலம்னு பேச மாட்டாங்க. பஞ்சமர் நிலம்னா அது பறையரோட நிலம் அப்படிங்கிறது எளிதாக இந்த மக்கள் புரிந்துக்குவாங்க அப்படின்ட்டு அப்படி பேச மாட்டாங்க.
ஏன் கொடுத்தான் அந்த பஞ்சமர்களுக்காக வேண்டி, பறையர்களுக்காக வேண்டி இந்த நிலத்தை ஏன் கொடுத்தான்? அந்த நிலத்தை இவங்களால் வச்சுக்க முடிஞ்சதா அப்படின்னா இல்லை. பல தலைமுறைகளாக இவங்க வீழ்ந்து விட்ட ஒரு பொருளாதார ரீதியாக அடிப்பட்ட அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டதால் அவங்களுக்கு அந்த நிலத்தை திரும்ப பழைய நிலையில் அவங்க வந்து ஒரு வலிமையோடு இல்லாதனால அவங்களுக்கு அதை ஹோல்டு பண்ண முடியல, தக்க வைக்க முடியல. இன்றைக்கி அந்த பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளைக்காரன் கொடுத்த அந்த நிலம் கூட இன்னைக்கு இந்த இடைநிலை சாதிகள்னு சொல்கிறோம்ல, வெளியேருந்து வந்தவங்களோட அவங்க வம்சம் அவங்களுடைய ஆளுன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க இங்கே இருக்கக்கூடிய பூர்வக்குடி பறையர்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழன்னு சொல்லுவாங்கன்னா பறையர்னு சொல்ல மாட்டான். பறையர் ஆதிகுடிங்கிற ஒத்துக்க மாட்டான். அப்படிதான் இன்றைக்கி அந்த மனநிலையில தான் இன்றைக்கி தமிழர்னு சொல்லக்கூடிய கூட்டம் இருக்குது. அப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே மூன்று விதமான சமூகம் இருக்குது. ஒன்று பட்டியல்படுத்தப்பட்ட வெள்ளைக்காரனால் பட்டியல்படுத்தப்பட்ட பூர்வக்குடிகள். மற்றொன்று இவர்களை வெளியிலிருந்து வந்து வீழ்த்தியவர்கள், அவங்க ஒரு சமூகமாக இருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வெளியிலிருந்து வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சவங்களோட அவங்களுக்கு சாதகமாக இங்கே இருந்த பூர்வக்குடிகள்லேருந்து மாறிக்கொண்டவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? இரண்டாம் மூன்றாம் நிலைகளில் பல நிலைகளில் வந்து அதிகார நிலைகளில் இருந்திருப்பாங்க. அவங்கள ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க வந்தவங்க. இவங்க அவங்க ஆளாகவே ஆகி போனாங்க. ஆனால் முழுக்க முழுக்க அவங்க ஆளாக முடியாதுல்ல, இப்போ இடையில ஆகிட்டாங்க அவங்க. நாங்கள் தான் பெரிய ஆட்கள், நாங்கள் தான் ஆண்டோம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மக்கள் இன்றைக்கு இடைநிலையில் இருக்காங்க. முதல் நிலையிலையும் இல்லை, கடை நிலையிலையும் இல்லை, இடைநிலையில் இருக்காங்க. அப்போ இந்த பட்டியல் ஏன் படுத்துனாங்க அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிட்டேன். வெள்ளைக்காரன் இந்த பூர்வ குடிகளை கணக்கெடுத்தான். பூர்வ குடிகளை எப்படி கணக்கெடுத்தான் அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழல் வந்து எப்படி அப்படின்னா, விஞ்ஞான ரீதியாக பல முன்னேற்றங்கள் அடையாத காலம், எல்லாமே மேனுவலாக செஞ்சுக்கிட்டு இருந்த காலம்தான் அது. இந்த சமூக கட்டமைப்புகள் வந்து அந்த மாறாத நிலையில் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அப்போ இவங்களை மனிதர்களை அவங்க மரபு ரீதியாக எளிதாக பிரித்து அடையாளம் காணக்கூடிய காலம். அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் இவங்களை பற்றி பல்வேறு விதமாக ஆராய்ச்சி பண்ணி சமூகங்களை பற்றி நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம படிப்படியாக பேசிக்கொண்டே இருக்கலாம்.
அந்த மாதிரியான ஒரு சமூகம் இங்கே உள்ள பூர்வக்குடி சமூகங்களை ஆராய்ச்சி பண்ணி அந்த வெள்ளைக்காரங்க கிட்டத்தட்ட போகக்கூடிய காலகட்டங்களை அடிப்படையாக வச்சு அந்த காலகட்டங்களில் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சமூகங்களை பிரித்து வகைப்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 100-125 வருடங்களுக்கு முன்னர், 100 வருடங்களுக்கு 125 வருடங்களுக்கு முன்னதாகவே இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஆகிட்டு, ஏன்னா இங்கே உள்ள மக்கள் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போந்தான் அந்த பூர்வ குடிகளை பற்றி யோசிச்சு பார்க்காங்க. அப்போ பூர்வ குடிகளுக்கு சலுகைகள் வழங்கப்படணும், இவங்களை தனியாக அடையாளம் காணணும் அப்படின்னு அவங்க வட்டார வழக்குப்படி அந்த வட்டாரங்களுக்கே சொந்தக்காரங்க. அவங்க இங்கே உள்ள இடத்துலையும் நிறைய ஒவ்வொரு மாநிலம் விட்டு மாநிலம் அந்த அதிகார ரீதியாக போர் காரணங்களுக்காக அந்த ட்ரேடிங் காரணங்களுக்காக பலவேறு குடிகள் வந்து அங்கே இங்கே வேறு வேறு மாநிலங்கள்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக நகர்ந்து குடி வாழ ஆரம்பித்தாங்க, குடியிருக்க ஆரம்பித்தாங்க. அப்படி எங்கே போயிட்டு இருந்தாலும் அவங்களுடைய மரபு பழக்க வழக்கங்கள்லாம் மாறிவிடாது. இப்போ அந்த காலகட்டங்களில் ரிசர்ச் பண்ண இந்த மக்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணின இந்த வெள்ளைக்காரனுக்கு புரிகிற மாதிரியான காலச்சூழல் அன்னைக்கு இருந்தது. எல்லாரையும் வகைப்படுத்தினான். அந்த குறிப்பிட்ட வட்டாரத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அதே வட்டார வழக்கோட குடியிருக்கிறவன் இவன் அப்படின்னு பார்த்தான். அதில் முதல் நிலையில் வந்து பஞ்சமரான பறையர்கள் அப்படிங்கிற அடையாளத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாருமே பறையர்கள் தான். அந்த பட்டியல் சமூகத்தில் அந்த அடையாளத்தை தக்க வச்சிருக்கக்கூடிய மக்களை தனிப்பட்ட முறையில், ஏன்னா சமூக ரீதியாக பிரிஞ்சு போனாங்கல்ல எல்லாரும், பல தலைமுறைகளை 7 தலைமுறை பிரிஞ்சுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் திரும்ப ஒட்டாது. அப்போ இந்த பறையர்கள்ங்கிற அந்த பெயரை இன்று வரை தக்க வைத்து கொண்டு இருக்கிறவர்களை தான் வந்து அந்த இதில் முதல்ல கொண்டு வந்தான். இவங்க தான் அதிகப்படியான மெஜாரிட்டி சாதியாக இருந்தாங்க.